இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நம்ம திராவிட பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் எங்கிட்ட ஆட்சி அதிகாரி இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் கூட பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாமல் துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்க நானும் விட்டுட்டேன் ரேடுகளில் இருந்து தன்னை காப்பாற்றிக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிடர் என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டாகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில் கார் பாரி மாதிரி போன பழனிசாமியை பார்த்து இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்குறாங்க இதுல அவர் அவருடைய திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லை தான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமைகள் நமக்கு இருக்கு அதே வெறும் சொல்லால் இல்லை செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம்